வணக்கம் சார்.
வணக்கம்.
senthil balaji ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு. ஆனால் அவர் வெளியே வந்திருப்பதில் நிறைய கேள்விகள் இருக்குது. வெளியில் அவர் வந்து இதுக்கப்புறமா அவருக்கு எந்த சிக்கலும் இல்லை அப்படிங்கிற ரூட்டா, இல்லை வேற ஏதாவது அவருக்கு பிரச்சனைகள் இருக்கா, லீகலாக வேற ஏதாவது தடைகள் இருக்கா?
நேற்று தான் ஆர்டர் காப்பி லேட்டாக தான் வந்துச்சு. senthil balaji விடுதலை, இந்த கேஸுடைய போக்குகள் நம்ம ஆரம்பத்துலேருந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஜாப் ராக்கெட்லேருந்து எப்படி எப்படிலாம் ட்ராவல் ஆச்சு, இவர் இங்கே அமைச்சராக இருந்தப்போ இந்த வழக்கு எப்படி குவாஷ் பண்ணாங்க, நீதிமன்றத்துக்கு வெளியே பணத்தை நாங்கள் செட்டில் பண்ணிட்டோம், சமாதானமாக போயிட்டோம்னு சொல்லிட்டு அதை ஏற்றுக்கிட்டு உயர்நீதிமன்றம் அதை குவாஷ் பண்ணதும், இடி அதில் தலையிட முடியாமல் போனதும், ஏன்னா மூல வழக்கு இருந்தால் தானே இடி வர முடியும், தலையிடாமல் போனதும், அதுக்கப்புறம் அதில் பாதிக்கப்பட்ட ஒருத்தர், மெரிட்டில் பாஸ் ஆன ஒருத்தர், நம்பிராஜன் நினைக்கிறேன், அவர் வந்து உச்சநீதிமன்றம் போனதும், உச்சநீதிமன்றம் அதுக்கப்புறம் அங்கே முராரி அண்டு சிவசுப்ரமணியம் நினைக்கிறேன் ஜட்ஜிங், அவங்க பெஞ்சு வந்து இந்த வழக்கில் இல்லை, இது நீதிமன்றத்துக்கு வெளியே சமாதானமாக செட்டில்மெண்ட் பண்ணக்கூடிய விஷயம் இல்லை, இது அரசு வேலை சார்ந்தது, அரசு ஊழியர்கள் சம்மந்தப்பட்டது, இது வந்து தேர்ட்டீன் பி அந்த லஞ்ச ஒழிப்பு பிரிவு கீழே விசாரிக்க வேண்டியிருக்கு, பிசி ஆக்ட் கீழே விசாரிக்கணும் அப்படின்றதுனால மறுபடியும் அந்த வழக்குக்கு உயிர் வருது.
ஆமாம், ம்
அது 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 மூல வழக்கு வந்தோடனே இடியும் தானாக உள்ளே வருது. மூல வழக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது, அதில் விசாரணைன்றதோ முன்னேற்றமோ எதுவுமே இல்லை.
எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கு.
ஏன் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் அமைச்சராக இருந்த காலத்தில் அது ஒன்றும் இல்லாமல் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் இவர் டிடிவி அணிக்கு போன பிறகு கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணாங்க. அப்போ தான் விசாரணை அதிகாரியாக additional commissioner additional commissioner I G அந்தஸ்தில் சிசிபிக்கு சத்தியமூர்த்தி ரிட்டையர்டு இப்போ அதிகாரி, அவர் வந்தப்போ கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி வழக்கு விசாரணை கரெக்டாக போய் சார்ஜ் ஷீட் எல்லாம் கொண்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் இவர் புனிதரானோன்னா மறுபடியும் அந்த வழக்கு அப்படியே உட்காந்துருச்சு, குவாஷிகேஷன் போயிடுச்சு. அதுக்கு பிறகு தான் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டது. அதில் இடி வேகம் கா காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவர் இடியை சேலஞ்ச் பண்ணது, இடி சம்மனை சேலஞ்ச் பண்ணுன்றப்போ அது கொஞ்சம் வேகம் எடுத்தது. அப்புறம் அரெஸ்ட் வரைக்கும் போச்சு. ஆனால் இந்த வழக்கு அப்படியே நடக்கும் பொழுது பிஎம்எல் ஆக்டுன்றதுனால யாரும் வெளியே வர முடியாது அவ்வளோ சீக்கிரம் அப்படின்றது தான் யதார்த்தம். அப்படியே போய்கிட்டு இருந்தது, நம்ம எல்லாருமே பார்த்தோம், ஓ ஜாமீன் கிடைக்காது கிடைக்காதுன்னு. ஆனால் இந்த அந்த ஜஸ்டிஸ் ஓகா அவருடைய அந்த பெஞ்சு வந்து சமீப காலமாக சில மாதங்களாக பல வழக்குகளில் அமலாக்கத்துறை மேலே அவர் காட்டின அந்த அதிருப்தி, அவர் வைத்த வாதங்கள், இது எல்லாமே வந்து இந்த போக்கு செந்தில் பாலாஜிக்கும் சாதகமாக அமையும் அப்படின்ற மாதிரி போச்சு. ஸோ சிசோடியா ரிலீஸ் ஆனார். சிசோடியாவுக்கு அமலாக்கத்துறை சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல, ரெண்டாயிரம் சாட்சிகள் இதெல்லாம் விசாரிக்க வேண்டியிருக்குன்னா அப்போ அவ்வளோ நாள் அவர் உள்ளே இருக்கணுமா அப்படின்ட்டு ரிலீஸ் பண்ணாங்க. அந்த அம்மா கவிதாவையும் அதே மாதிரி ரிலீஸ் பண்ணாங்க, கெஜ்ரிவாலையும் ரிலீஸ் பண்ணாங்க. இது எல்லாம் போகும்போது நமக்கு தெரியுது, இவர் வழக்குலேயும் அந்த வாதங்கள் நடக்கும்பொழுது கேள்வி கேட்டது, இந்த சைடு நீங்கள் வெளியே வந்தால் சாட்சிகளை கலைக்க மாட்டேன்றது என்ன உத்தரவாதம் அப்படின்னு கேட்டாங்க. இன்னும் சில இது இந்த சைடு கேட்டாங்க. அந்த சைடு வந்து மூல வழக்கு இருக்குல்ல, அது லேட் ஆகுதுல்ல, அது என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை நாங்கள் விரைந்து முடித்துருவோன்னு அவங்க சொன்னப்போ இவங்க எங்கே விசாரிக்க முடியும் அதை? இடி மூல வழக்கு இங்கே இருக்குது நீதிமன்றத்தில், சிறப்பு நீதிமன்றத்தில். அதுக்கு பர்மிஷன் கொடுக்காம அரசு தான் காலம் தாழ்த்துறாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதில் எவ்வளோ சாட்சிகள் குற்றவாளிகள்னால் ரெண்டாயிரத்துக்கு மேலே. அப்போ அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இவர் உள்ளே இருப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சாங்க. ரெண்டாவது, அந்த வழக்கு முடியாமல் இடி வழக்கில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டீங்க, அது எப்படி நீங்கள் எடுத்துக்க முடியும்? ஒருவேளை அதில் நிரபராதின்னு வந்தால் இது என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேள்வி வச்சாங்க. அப்போவுமே இது வந்து ஒரு பாதையில் போகுதுன்னு தெரிஞ்சுது. கரெக்டாக இவங்க அதுக்கப்புறம் மூல வழக்கு பர்மிஷன் கொடுத்து அப்படி வர ஆரம்பிச்சிருக்குது. இவரை வந்து சாட்சியை கலைக்கிறது, வழக்கு இழுத்தடிக்கிறாரு, இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள், சக்தி வாய்ந்தவர், இந்த இதெல்லாம் வந்து அதையும் நீதிமன்றம் பார்த்துச்சு. ப்ளஸ்ஸு ரொம்ப நாள் ஒரு சிறையில் இருக்கார் அப்படின்றதையும் பார்த்துச்சு. இது எல்லாத்தையும் வச்சு தான் தீர்ப்பு கொடுத்தாங்க. தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே நான் ஒரு நாள் முன்னாடியே நான் போட்டுட்டேன். அந்த போக்கெல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு இவர் ரிலீஸ் ஆகிடுவார்னு. விடுதலை நிச்சயம்னு போட்டேன். வழக்கம் போல் கீழே வந்து திட்டுறவங்களாம் அர்ச்சனை பண்ணிட்டு போனாங்க. ஆனால் நடந்து சொன்னது நடந்துச்சு. இப்போ போடல நான் அந்த தீர்ப்பு முடிஞ்சு அந்த இது விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு வரும்போதே நான் போட்டேன், இது இப்படி போகிற போக அவருக்கு நைன்டி பர்சன்ட் விடுதலை கிடச்சிரும் அப்படின்னு. விடுதலை ஆகிட்டார். அந்த ஆர்டர் காப்பியில் கொஞ்சம் கடுமையான நிபந்தனைகள். இதில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் விடுதலை ஆகிட்டீங்க, அந்த இதுக்கு இருபத்தஞ்சி லட்சம் அந்த இது பாஸ்போர்ட்டை உடனடியாக ஒப்படைச்ச அப்புறம் தான் வெளியில் வர முடியும், ஒப்படைச்சிட்டாங்க. அதெல்லாம் ரெண்டு கடுமையான நிபந்தனை. ஒன்று என்ன, நீங்கள் வந்து வெளியில் வந்துட்டு இந்த சாட்சியை கலைக்கிறதோ சாட்சிகளை அணுகிறதோ பேச முயற்சித்தாலோ எது பண்ணாலும் உடனடியாக அமலாக்கத்துறை எங்களை அணுகலாம், ஜாமீனை ரத்து செய்வோன்றதை எழுதுறாங்க. அதற்கு பிறகு இன்னொன்று, நீங்கள் வழக்கு விசாரணையை தேவையின்றி இழுத்தடிக்கிற வேலையோ, வாய்தா கே வாய்தா கேட்டு ஆஜராகாமல் போகிறது, இந்த மாதிரி பல வேலைகள் ஏதாவது பண்ணிங்கன்னா அதற்கும் அமலாக்கத்துறை வரலாம், நாங்கள் வந்து பரிசீலித்து உண்மைன்னா ஜாமீனை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு ரெண்டு கடுமையான இது. மூணாவது, வங்கி கணக்கில் அந்த ஒன்றரை ஒன்றே ஒன்று சில்லற கோடி பணம் போட்டதுக்கான பூர்வாங்க இது இருக்குது அப்படின்றத நாங்கள் நம்புகிறோம் அப்படின்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. இப்போ இவருக்கு இது எல்லாம் பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருந்தாலும் மேலோட்டமாக அது அப்படி தெரியும். ஆனால் இவர் கிட்டத்தட்ட இதுலேருந்து முழுசும் தப்பிச்சிட்டாரு அப்படின்னு தான் எல்லாம்.
இப்போ அமைச்சராகலான்றதும் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அவர் மறுபடியும் சிறைக்கு போகிறதோ அந்த மாதிரி விஷயங்களும் நடக்காது இப்போதைக்கு.
அமைச்சர் ஆகிறதுல இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இவர் வந்து விசாரணை கைதி தான், குற்றம் சாட்டப்பட்டவர், தண்டிக்கப்பட்டவர் இல்லை. அதனால் குற்றம் சாட்டப்பட்டவர் பிணையில் வெளியில் வந்திருக்காரு. அமைச்சர் ஆகிறதுல எந்த தடையும் இல்லை. ரெண்டாவது, இந்த பிரச்சனை வந்து நான் நேற்று கூட ஒரு இதில் பேசியிருந்தேன், முழு ஆர்டர் பார்க்கல. அதனால் அமலாக்கத்துறை வழக்கு இருக்குது, அந்த வழக்கில் வந்து விசாரணை ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கணுன்ற மாதிரி போகுது. ஒருவேளை அது முடிஞ்சு தண்டனை வந்துச்சுன்னா இவருக்கு மறுபடியும் சிக்கல் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த வழக்கில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, மூல வழக்கு முடியாமல் இந்த அமலாக்கத்துறை வழக்கு வந்து தீர்ப்பு வழங்க முடியாது. அப்போ மூல வழக்கு விசாரணைன்றது சிறப்பு நீதிமன்றத்தில் நடக்குது. நீங்கள் விசாரணைக்கு அனுமதின்றது அவ்வளோ நாள் இழுத்துச்சு. அப்போ விசாரணைன்னு போகும்பொழுது ரெண்டாயிரம் குற்றவாளிகள், சாட்சிகள், மற்ற இதெல்லாம் இருக்குது. அப்போ அந்த வழக்கு விசாரணை எவ்வளோ நாள் நீளும் அப்படின்றது தெரியும். இவர் அமைச்சராகிடுவார், ஆட்சி இவங்க கையில் இருக்குது, இவங்களுக்கு கீழே தான் அந்த மத்திய குற்றப்பிரிவு இருக்குது. அப்போ இது எந்த அளவுக்கு போகுன்றது எல்லாருக்கும் தெரியும். வெளியில் வேணால் சொல்லிக்கலாம் சட்டம் கடமையை செய்யும்னு, இந்த பிரச்சனை இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவங்க ஆட்சிக்கு இருக்கிற வரைக்கும் Senthil balajiக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வழக்கு வாட்டில் நடந்துக்கிட்டே இருக்கும். இது அதுவும் நடக்கும். அது நடந்து ஒருவேளை தீர்ப்புகள் தீர் நிறுத்தி வைக்கப்படும். இது முடிஞ்சாதான். ஒருவேளை இதில் கடகடன் நடத்தி இவர் குற்றவாளி இல்லை அப்படின்னா மேல்முறையீடு மற்ற இதுக்கு போனால் அங்கேயும் லேட் ஆகும். அப்போ இந்த வழக்கு முடியாமல் அங்கேயும் தீர்ப்பு சொல்ல முடியாது. இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால இப்போதைக்கு Senthil balajiக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக ஆட்சி இருக்கிற வரையும் எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு திமுக ஆட்சி தொடர்ந்தால் அப்பவும் பிரச்சனை இல்லை. வேறு ஆட்சிகள் வந்தால் அந்த ஆட்சி நடவடிக்கை எடுத்து ஸ்பீடப் பண்ணி எதாவது பண்ணாதான் இவருக்கு பிரச்சனை.
இந்த மூல வழக்கை ஸ்பீடப் பண்ணாதான் வரும்.
இது அதனால் மூல வழக்கு வந்து இந்த இது முடியாத வரைக்கும் இங்கே பிரச்சனை இல்லை. அது அப்படி தான் சுப்ரீம் கோர்ட்டும் பார்க்குது, இது பண்ணுது. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், சுப்ரீம் கோர்ட்டு இந்த வழக்கை தீவிரமாக தான் பார்க்குது. சுப்ரீம் கோர்ட்டு தான் இந்த வழக்கை ஓப்பன் பண்ணி விட்டது, புரியுதா?
ஆமாம்,
அதனால் வந்து இந்த வழக்கு வந்து அவருக்கு ரிலீஃப் வந்து இந்த மாதிரி ரிலீஃப் தான் தவிர வழக்கு தீர்ப்பு விசாரணை முடிஞ்சு தீர்ப்புன்னு வந்தால் அது வேறு மாதிரி இருக்கும். இதுதான் விஷயம்.
நன்றி சார்.
நன்றி.